உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழுறவுகளுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். நேற்றைக்கு தமிழ்நாடு நாள், தமிழர்களின் நாள், நம்முடைய தமிழ்நாட்டிற்காக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தமிழ்நாடு பெருநாள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு நாளை வந்து அண்ணன் சீமானுடைய அரசியல் வருகைக்கு பிறகாக குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தான் இந்த நாளை வெகு சிறப்பாக தொடர்ந்து கொண்டாடி வராங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய எந்த அரசியல் கட்சியுமே இந்த நாளை கொண்டாடுவது கிடையாது. இங்கே பெரும் கட்சிகள், நாங்கள் தான் மூன்றாவது கட்சி, நாங்கள் தான் நான்காவது கட்சி, நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று, நாங்கள் தான் பிஜேபி அதிமுகவுக்கு மாற்று சொல்கிறாங்க இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய எந்த கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசியல் செய்வார்கள், ஆனால் தமிழ்நாடு நாளை கொண்டாட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தமிழ் இன உணர்வு கிடையாது, தமிழ்நாட்டை பற்றிய கவலை கிடையாது, தங்களை அவர்கள் தமிழர்களாக உணர்வது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவங்களாம் தமிழர்களாக இல்லையான்றது அவங்க தான் சொல்லணும். அப்புறம் நம்ம கண்டுபிடிச்சுனா நீங்கள்லாம் தூய்மைவாதம் பேசுகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைக்கு சென்னை அம்பத்தூரிலே அந்த ஒரு சின்ன ஒரு இடம் தான், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். அண்ணன் சொல்வது போல இப்படி நடந்த ஒரு கூட்டம், அங்கே ஏற்றப்பட்ட ஒரு கொடி நாளை தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் ஏற்றப்படும் அப்படின்றத அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று சொல்லியிருந்தார். உள்ளபடி ஒரு பெரிய ஒரு எழுச்சி உரை. ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கைத்தட்டு. ஏன்னா வெறுமனையாக அது கைத்தட்டுக்காக பேசுகிற பேச்சு கிடையாது, ஒரு இன உணர்விலிருந்து தன் மனதிலிருந்து வரக்கூடிய ஒரு பேச்சு அது. அந்த நிகழ்வை முழுமையாக பார்த்த மிகச் சிறப்பான ஒரு உரையாக அண்ணன் சீமானுடைய உரை இருந்தது. இப்போ என்னன்னா, நேற்றைக்கு தமிழ்நாடு நாள் இல்லையா, பொதுவாக ஒவ்வொரு நாளுக்குமே வந்து வாழ்த்துக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களோட ட்விட்டர் பக்கத்தில், சமூக வலைதள பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்த்து செய்தி அனுப்புவாங்க, எந்தெந்த நாளை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நேற்றைக்கு நான் வந்து உண்மையாகவே ஷாக் ஆகிட்டேன். திரு விஜய் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எழுதியிருந்தார், எல்லை காத்தவர்களுக்கெல்லாம் நன்றின்னு சொல்லிட்டு. நம்ம என்னன்னா, இவர் வந்து ஒரு சோக்காடு திராவிட கட்சி தானே வந்துட்டு இருக்காரு. அப்படி திராவிட கட்சி வர்றதுனால தான் அவர் பெரியாரெல்லாம் தன்னுடைய கொள்கை தலைவராக வைக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய அவர் தமிழ்நாடு வாழ்த்து தெரிவிக்கிறார். ஏன் அதை நம்ம தெளிவாக சொல்ல விரும்புகிறோன்னா, அண்ணன் சீமானுடைய தாக்கமும் நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த பங்களிப்பும் அந்த தாக்கமும் தமிழ் சமூகத்தில் யாராக இருந்தாலும் நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை பேசினால்தான் நீங்கள் தமிழர்களுக்கான கட்சியாகவே பார்க்கப்படுவீர்கள். அப்படி நீங்கள் உள்ளபடியே உங்களுக்கு அந்த இன உணர்வு இருக்குதோ இல்லையோ, இப்படியெல்லாம் பேசினாதான் அப்படி ஒரு நம்பிக்கையே வரும் அப்படின்ற ஒரு தாக்கத்தை அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த மண்ணில் ஏற்படுத்தியிருக்கிறார். அதே போல திரு எடப்பாடி பழனிசாமி அவருமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தார். இப்போ இவங்க ரெண்டு பேர் பற்றி நம்ம சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அஇஅதிமுகவோட பேரு என்ன? அண்ணா திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அனைத்து இந்தியன்றது எம்ஜிஆர் வந்து இந்த தேசிய கட்சியெல்லாம் வந்து மாநில கட்சி கலைச்சிடும், தேசிய கட்சியெல்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு டாக் வரும்போது இப்போ அதை மாற்றிட்டார். அப்போ சார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதன் பிறகு தான் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறுது. ஸோ அவங்க பேர்லேயே அண்ணா. இவர் இவங்க கொள்கை தலைவர் 5ன்னு பார்த்தா இல்லை இல்லை, ரெண்டாவது மாநில மாநாட்டிலேருந்து தாவேக்கூடிய கொள்கை தலைவர்கள் 6 7ன்னு மாறிடுச்சு. யார் யாருன்னா திரு அண்ணாதுரை, திரு எம்ஜிஆராக மாறிட்டாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக திமுக என்ன சொல்லுன்னா, எப்போ வந்து அண்ணாதுரை வந்து பெயர் மாற்றம் செய்தாரோ அதை தான் நாங்கள் வந்து அந்த ஜூலை மாதம் பெயர் மாற்றம் செய்வாரோ அதுதான் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம். ஏண்டானா அப்போ தான் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடுன்ற பேர் வச்சதுனால தான் நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்றத திமுக அப்பப்போ மாற்றி மாற்றி பேசுவாங்க. உதாரணத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டுன்றதே பார்த்தீங்கன்னா தை ஒன்றா இல்லை சித்திரை ஒன்றான்றது அவங்களுக்கு பல்வேறு குழப்பு குளறுபடிகள். நம்ம என்ன சொல்கிறோன்னா, தை ஒன்று என்பது தமிழர்களுக்கான திருநாள், தமிழர் திருநாள். அதை வந்து புத்தாண்டாக வந்து நாம் தமிழர் கட்சி உட்பட எல்லாரும் தமிழ் தேசியவாதிகளாக கொண்டாடுறாங்க. சில பேர் வந்து சித்திரையை நியாயப்படுத்துகிறாங்க. இப்படி இருக்கின்ற பொழுதுதான் இப்போ இந்த நாளை கொண்டாடுறது எப்படி? ஒன்று, குழந்தை எது பிறக்குதோ அப்போ தான் வந்து பிறந்த நாளாக கொண்டாடுவோம். அப்போ தமிழ்நாடுன்ற குழந்தையே வந்து 1956 அந்த ஆக்டிற்கு அப்புறம் தான் பிறகுதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அது நம்ம உலகினுடைய மூத்த குடி, முதல் குடி, தமிழ் குடி. அந்த பெருமையெல்லாம் நமக்கு இருக்கின்றது. நம்ம நாகரிகம் கற்றவர்கள், உலகத்திற்கே நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்தவர்கள், உலகத்திற்கே விவசாயத்தை சொல்லிக் கொடுத்தவர்கள், இப்படி நமக்கென்று பல வரலாறு பெருமைகள்லாம் உண்டு. ஆனாலுமே கூட ஒரு ஒருங்கிணைந்த இப்போ நம்ம அவங்க வெள்ளைக்காருடைய ஆட்சி காலத்தில் என்ன இருந்தது? மதராஸ் மாநிலம், மதராஸ் மாகாணமாக முதல்ல இருந்தது. மதராஸ் மாகாணமாக இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்தியாவுடைய சார்ந்த 4 முக்கிய மாநிலங்களுமே வந்து இந்த மதராஸ் மாகாணத்திற்குள்ளே இருந்தது. பிறகு இந்தியா தன்னுடைய நிர்வாக சீர்திருத்தத்துக்காக மாநிலங்களை பிரிக்கிறாங்க. அப்படி எப்படி பிரிக்கலான்றப்போ மொழியின் அடிப்படையில் பிரிக்கணும். ஏன்னா அப்போவே பல குரல்கள்லாம் வந்துச்சு. ஒன்று, நீங்கள் வந்து மொழி ரீதியாக மாநிலங்களை பிரிக்கக்கூடாது, அது தேச ஒற்றுமை சீர்குலைக்குன்னு ஒரு குரல். மற்றொரு குரல், ஒவ்வொரு தேசிய இனங்கள் இங்கே வந்து பல்வேறு குழுக்களாக இருக்கின்றது, ஒவ்வொரு மொழியினர் இங்கே தேசிய இனமாக இருக்காங்க. இப்போ தமிழ் என்றால் தமிழ் தேசியம், தெலுங்கு என்றால் தெலுங்கு தேசியம், கன்னடம் என்றால் கன்னட தேசியம், அப்படி தேசிய இனங்கள். ஏன்னா ஒரு மொழி தான் ஒருவருடைய தேசிய இனத்தை வந்து அடையாளப்படுத்தும். நம்ம நாடு இந்தியர்கள் தான், மாற்று கருத்து கிடையாது. நம்ம இந்த சிட்டிசன்ஷிப் வந்து இந்தியாவோட சிட்டிசன்ஷிப் தான் நம்ம வச்சிருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நம்ம எந்த இன ரீதியாக எழுந்துக்கிறோம்னா நம்ம தமிழர் அப்படின்னு இன ரீதியாக எழுந்துக்கிறோம். ஸோ இப்படி இருக்கின்ற பொழுது மாநிலங்கள் மொழியின் அடிப்படையில் வந்து பிரிக்கப்படுகின்றது. அப்படி மதராஸ் மாநிலம் தமிழர்களுக்கான ஒரு நாடாக உருவாகுது, தமிழ் மாநிலமாக உருவாகுது. அந்த பெயர் மாற்றம் தான் திரு அண்ணாதுரை அவர்கள் வந்து பண்றாரு. அது முக்கியமானது. அந்த விடயத்தில் எப்பொழுதுமே தமிழர்கள் திரு அண்ணாதுரை அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா அவர் அதை மிக முக்கியமாக பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கு அண்ணாதுரை அவர்களுடைய பங்களிப்பு என்பது முக்கியமானது. நம்ம அதெல்லாம் மறுத்து பேச விரும்பல நம்ம. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் திமுக, அன்றைக்கு இருந்த திமுக என்பது இன்றைக்கு இருந்த குடும்ப திமுக கிடையாது. அது அன்னைக்கு தமிழ் மொழிக்காக தமிழர்களுக்காக தான் தொடங்கப்பட்டுச்சு. நமக்கு அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அப்பயும் பல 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 தமிழ் மொழி சாராத பல பேர்லாம் இருந்தாங்க. இருந்தாலுமே அன்றைக்கு தேவை இருந்துச்சுன்னு நம்ம மறுக்கல நம்ம. ஆனால் இன்றைக்கு அது முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான ஒன்றாகவும் ஒரு குடும்பத்திற்காக மட்டுமே இயங்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் திமுக வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ திமுக என்ன சொல்லுது, நீங்க தமிழ்நாடு நாளை வந்து என்ன பண்ணணும், எப்போ அண்ணாதுரை பேர் மாற்றம் பண்ணாரோ அப்பதான் வந்து கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பிறந்த நாளை விட்டுட்டு பேர் வச்சதை வந்து கொண்டாடணும்னு சொன்னால் அது எப்படி நியாயமானதாக இருக்கும்? அப்போ இதை தர்க்க ரீதியாக தமிழர்கள் மத்தியில் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு நாள் என்று சொன்னாலே அது நவம்பர் 1 தான் அப்படின்றத அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் சமூகத்தில் தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக பரப்பியிருக்கிறார். அது விஜய் போன்றவரிடத்திலும் இன்றைக்கு வேலை செய்திருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி போன்றவரிடத்திலும் வேலை செய்திருக்கிறது. அப்போது இந்த தாக்கம் என்பது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஒரு தனி மனிதனாக முன்னிலைப்படுத்தப்பட்ட சீமான், நாம் தமிழ் கட்சி, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கு பல பேரோட உழைப்பு தேவைப்படும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் எந்த ஒரு நபர் முதன்மைப்படுத்தப்படுகிறாரோ அவர் தான் அந்த கட்சி தாங்கக்கூடிய நபராக இருப்பார். இப்போ நீங்கள் விசிக்கான பல பேர் இருந்தாலுமே நான் திருமா தான். இப்போ நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சினா பல பேர் இருந்தாலுமே அங்கே ராமதாசும் திரு அன்புமணி ராமதாசும் தான். இப்படி இருந்தால்தான் அது ஒரு கரிஷ்மாட்டிக்காக இருக்கும். ஏன்னா ஒற்றை தலைமை என்பது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதாவது வெற்றிமாறன் அவர்களுடைய டயலாக் ஒன்று இருக்கும், தத்துவங்கள் தான் முக்கியம் தலைவர்களை காட்டிலும் சொல்லி நம்ம அதில் கொஞ்சம் முரண்படுறோம். தத்துவங்கள் சரியாக இருந்து அதை ஒரு தலைவர் வழிநடத்தவில்லை என்று சொன்னால் தத்துவமே வீணாயிடும். அப்போ தமிழ் தேசியம் என்ற தத்துவம் இங்கே இருக்கிறது, அதை வழிநடத்தக்கூடிய ஒரு அண்ணனாக, ஒரு முன்னெத்தி ஏறாக அண்ணன் சீமான் இருக்கிறார். அப்போ அவருடைய ஆற்றல், உழைப்பு, பங்களிப்பு தான் இன்றைக்கு விஜய் போன்றவர்கள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நாள் என்று சொன்னால் அது நவம்பர் 1 தான் அப்படி என்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அப்போ விஜய் அவர்கள் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வந்துட்டாரான்னு கேட்டால் வரலை. நம்ம அதை வந்துட்டாரெல்லாம் உடனே சொல்ல, ஆனால் அவர் தன்னை தமிழ் தேசியவாதியாக காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார். அதே சமயம் திராவிடம் பெரியார் என்பதிலும் மாற்று கருத்து இல்லாமல் இருக்கிற நபரை ஒரு குழப்பவாதியாக நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னா தமிழர் அரசியல், தமிழ் மக்களுக்காக போராடிய தலைவர்கள் வழியில் நடப்பது, அவர்களை அடையாளப்படுத்துவது, தமிழ்நாட்டினுடைய விழாக்களை கொண்டாடுவது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி என்பது வெறுமனையா தேர்தலில் ஓட்டு போட்டு ஜெயிக்கிறது மட்டும் கிடையாது, பண்பாட்டு அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஒரு காலத்தில் திமுக பண்பாட்டு ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்துச்சு, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பிறகாக அவங்க மாறிட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. அப்போ நாம் தமிழர் கட்சி என்பது வெறுமனையாக அரசியல் மாற்றத்தை மட்டும் ஏற்படுத்தாமல் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. வெறுமனே ஆட்சி மாற்றம் கிடையாது, அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுதுதான். ஏன்னா நாம் தமிழ் கட்சியில் வீரத்தமிழ் முன்னணி இருக்குது, பண்பாட்டிற்காக இயக்கம் இருக்குது போன்ற பல பிரிவுகள் நிறைய இருக்குது. எனக்கே நிறைய தெரியல எத்தனை இயக்கங்கள் இருக்குன்றது தெரியல எனக்கு. ஏன்னா அவ்வளோ இயக்கங்களை தமிழ் சமூகத்தினுடைய எல்லா துறைகளிலுமே மாற்றணும், தமிழர்களுக்கான அடையாளத்தை கொண்டு வரணும். நம்முடைய அடையாள கலப்பு வந்து இங்கே ஏற்பட்டிருக்கு. ஏண்டானா திருமணங்கள் இந்த சாதிக்குள்ளே தான் பண்ணணும்னு சொன்னால் அது தப்பு. நீங்கள் சாதிக்குள்ளே வெவ்வேறு சாதிகளை மணர்வது தான் சரி. ஏன்னா எல்லாருமே தமிழர்கள் தான். ரெண்டாவது, கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து நீ தமிழனா தெலுங்குனா நீ வேற நாடு கூட கல்யாணம் பண்ணாது, வேற விஷயம். ஆனால் ஒரு தமிழ் மொழியினுடைய அடையாளத்தை வந்து நம்ம விட்டுறக்கூடாது, தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை விட்டுறக்கூடாது, தமிழ் மொழியை அழிவதற்கு விட்டுறக்கூடாது. இன்னைக்கு எத்தனை பேர் வந்து நமக்கு தெரியாமையே நான் உட்பட எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது ஆங்கில வார்த்தைகள் தான். ஏன்னா தமிழ் மொழியை இவர்கள் சீர்மைப்படுத்த தவறிவிட்டார்கள். இந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி என்பது தமிழ் மொழியை காக்க தவறிவிட்டது. வெறுமனையா நீ போர்டில் மட்டும் நீ தமிழ் மொழியை பயன்படுத்தி இல்லை ஃபைன் போட்டுருன்னு சொல்றது கிடையாது மேட்ரு. நீ கற்பிக்கும் மொழியாக, ஆட்சி மொழியாக, வாதாடும் மொழியாக நீ தமிழை ஏற்படுத்த வேண்டும். அப்படி நீ தமிழை ஏற்படுத்தலைன்னா இன்றைக்கு தமிழ் மொழி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு தான் போகும். இன்னைக்கு நீங்கள் மருத்துவத்தில் தமிழ் படிக்க முடியுமா? சட்டத்தில் தமிழ் இருக்குது. நான் ஒரு சட்டக்கல்லூரி மாணவன். நான் அடிப்படையில் நான் சட்டக்கல்லூரியில் நான் படித்த மீடியன்றது இங்கிலீஷ் மீடியம். ஆனால் நான் தமிழும் படித்தேன். நான் அதாவது எனக்கு தெரிஞ்ச பல சட்ட புத்தகங்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் மாற்றி மாற்றி படித்தேன். ஆனால் நான் வந்து மீடியம் எதுனானா நான் ஒரு இங்கிலீஷ் மீடியம் தான். ஏண்டானா நீங்கள் நீதிமன்றம் இன்றைக்கு வாதாடும் மொழியாக உயர்நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட ஆங்கிலம் தான் இருக்குது. ஆங்கிலத்தில் வாதாடுறாங்க. நீ தமிழில் வாதாடினா உன்னை யாரும் ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் உங்களுடைய டிராஃப்டிங்ன்றது நீங்கள் ஒரு டிராஃப்டிங் ரெடி பண்ணுறீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு அது வந்து இங்கிலீஷில் தான் இருக்குது, யாரும் தமிழில் பண்ணுறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இந்த தென் மாவட்டங்களில் எங்கேயோ ஒரு சில இடங்களில் தமிழில் பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். மாவட்ட நீதிபதிகள், மாவட்ட நீதிமன்றங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வட மாவட்டத்தை தவிர்த்துட்டு பிற மாவட்டங்களில் தமிழில் பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்கேன், நான் இப்போ அதை படிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் வட மாவட்டங்களில் கீழமை நீதிமன்றங்களே இன்றைக்கி வந்து டிராஃப்டிங் அப்படியே டிராஃப்டிங் என்று சொன்னால் நீங்கள் வாதுரை தயாரி பண்ணுறாங்க இல்லையா, அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட இங்கிலீஷில் தான் பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழில் பேசினா இப்போ எனக்கே வந்து என்னென்னா நம்ம தமிழில் பேசினா நம்மள என்ன ஒரு மாதிரி இவனுக்கு ஒன்றுமே தெரியல நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு சூழலை இந்த சமூகம் நமக்கு கட்டமைத்திருக்கு. ஆனால் நான் ஒரு நாளும் வந்து தயங்கினதே கிடையாது. தமிழ் தான் என்னுடைய அடையாளம், தமிழ் மொழி தான் இந்த பிரதாப்பு ஒரு சில பேருக்கு தெரிய வச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் என் படிப்பை விட எனக்கு தமிழ் மொழி தான் அடையாளப்படுத்தியிருக்கு. அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. தமிழ் மொழியால் மட்டுமே தான் நான் அடையாளப்பட்டிருக்கின்றேன். தமிழ் மொழியால் மட்டுமே தான் இன்றைக்கு நான் வந்து சர்வைல் பண்ணிட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு மொழி என்னை உயர்த்திருக்கிறது. அப்போ மொழி என்ன பண்ணணும்னா, நானே ஒரு உதாரணம் தான். நான் படித்த படிப்பை விட மொழி என்னை உயர்த்திருக்கிறது என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அப்போ அந்த மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு பிரதாப்பாகிய எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கின்ற பொழுது இந்த ஆட்சியாளர்களுக்கு அது எப்படி இல்லாமல் போகும்? அதாவது சில பேர்லாம் கேட்கும் பொழுது என்ன சிஎம் வீட்டு பசங்கள்லாம் என்ன இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறாங்க இப்படிலாம் கேட்டாலே உங்களுக்கு அரசியல் தெரியலடா அப்படின்னு கேட்பானுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீ தான் கவர்மெண்ட் ஸ்கூல் வச்சிருக்க, நீ தான் சம்பளம் போடுற, நீ தான் ஆசிரியர் நியமனம் பண்ணுற, எல்லாமே நீ தான் இருக்க. நீ நடத்துகிற பள்ளியிலே உன்னோட வீட்டு பிள்ளைகள் நீ சேர்க்க மாட்டேன்னா அந்த கல்வி தராதரம் என்ன? நீ முன்மாதிரியாயிரு முதல்ல. இப்போ நான் வந்து சிஎம்மா இருக்கிறேன், நான் அமைச்சராக இருக்கேன் அப்படின்னா நான் எடுத்துகிட்டு போயிட்டு என்னுடைய மகனை வந்து நான் வந்து அரசு பள்ளியில் சேர்க்கணும். உதாரணத்துக்கு அன்பில் மகேஷோட மகன் சொல்கிறார், எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அவர் சில கல்வித்துறைக்காக சிலதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய மகன் எனக்கு தமிழ் தெரியாது, நான் படிக்கணும்னு சொல்லும்போது எனக்கு அது பெரிய வருத்தம் அது. ஏன்னா நம்ம ஆட்சி செய்பவர்கள் எப்படி இருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம கண்ணகி நகருடைய கார்த்திகா உதாரணத்துக்கு எடுத்துங்க. நீங்கள் கார்த்திகா ஒரு பேட்டி ஒன்று பார்க்குறேன். நான் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணுவேன் நான், ஆனால் என்னால் வந்து அங்கே வந்து கேப்டன் ஆக முடியல இந்த கபடி டீமில். என்ன காரணம்னா எனக்கு ஹிந்தி தெரியல.
ஹிந்தி தெரியாததுனால அவங்கள வந்து என்னால் வந்து அவங்ககிட்ட வந்து பேச முடியலன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, பயிற்று மொழி தமிழ் தான், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீ மூன்றாவதாக ஒரு மொழி உனக்கு தேவைப்படும் பொழுது அதை கற்பதற்கான சூழலை அரசாங்கம் ஏற்படுத்தணுமா, ஏற்படுத்தக்கூடாதா? நிச்சயமாக ஏற்படுத்தணும். இப்போ எனக்கு வந்து மூன்றாவது மொழி கற்பதற்கான வாய்ப்பு இருந்திருந்தால் நான் நிச்சயமாக ஹிந்தியை வந்து கற்றுருப்பேன். ஏன்னா எனக்கு ஹிந்தி இந்தியா முழுக்க பரவலாக அதிகமான பேசப்படுது. சில பேருக்கு பிரெஞ்சு தேவைப்படும், சில பேருக்கு தெலுங்கு தேவைப்படும், சில பேருக்கு கன்னடம் தேவைப்படும், அவங்கவுங்க விருப்பம் அது. ஆனால் இதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தாமல் நான் வெறுமனே இந்தியை மட்டும் எதிர்ப்பேன்னு சொல்லிட்டு தான் வீட்டு பிள்ளைகளை ஹிந்தி கற்க வைத்து ஹிந்தியில் வந்து பேசி மகிழக்கூடிய ஒரு சூழலை இந்த ஆட்சியாளர்கள், இந்த திமுக அதிமுக ஏற்படுத்தியிருக்குன்னா, இது நம் ஏழை பிள்ளைகளுக்கு இழைக்கப்பட்ட எவ்வளோ பெரிய அநீதின்றதை நீங்கள் பாருங்க. நீங்கள் அந்த கண்ணகி நகர் கார்த்திகா சொல்லும்போது எனக்கே கண் கலங்கிடுச்சு. ஒரு கேப்டன்ஷிப் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து ஒரு மொழி தெரியாதனால போயிடுச்சுன்னு சொல்லும்பொழுது மிகப்பெரிய வருத்தம். இதே வருத்தம் நம்ம ஒரு பணக்கார வீட்டுக்கு நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அவன் வேறு மாதிரி கற்றுக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், பயிற்று மொழி தமிழ் தான். நீங்கள் தொடக்க கலையிலையோ இல்லை ஆரம்ப கலையிலையோ முழுக்க முழுக்க தமிழை நீங்கள் பயிற்று மொழியை கொடுங்க, வேறு மொழியே நீங்கள் கொடுக்காதீங்க. முதல்ல அவன் தமிழை கற்றுக்கிட்டோம். இன்றைக்கு நம்முடைய ஆங்கில மொழி இருக்கிறது, நம்ம ஆங்கில மொழி எதிர்க்கலை. ஆனால் எத்தனை பேருக்கு ஆங்கில மொழி நல்லா வந்து திறமையாக பேச முடியல, எழுத முடியல, பேச முடியல. அவன் வந்து அந்த சப்ஜெக்டில் எப்படியா 35 மார்க் எடுத்தால் போதுன்ற மாதிரி தான் படிச்சுட்டு வரான். அப்போது இவர்கள் கல்வி முறையே பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கு தான் இருக்குது. எனக்கு உள்ளபடியே பெரிய வருத்தம் இது. அப்போது இவங்க கேட்பாங்க, அப்போ இங்கிலீஷையும் உங்களுக்கு படிச்சுக்க முடியல, ஹிந்தி எப்படி நீ படிக்கணும்னு கேட்டானா, நான் ஹிந்தியை சொல்லவே இல்லையே, நீ வேற ஒரு மொழி வந்து நீ ஸ்கூலில் கொடுக்குறா இல்லையோ, எனக்கு வந்து நீ அரசு சார்பாக எதனா ஏற்படுத்தி கொடு. இன்றைக்கு அப்படி ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் நம் கண்ணகி நகர் கார்த்திகா, தமிழ்நாட்டினுடைய அடையாளம் கார்த்திகா, சென்னையின் அடையாளம் கார்த்திகா, அவங்க நம் தேசிய இந்திய தேசியத்தினுடைய அந்த இந்திய அணியினுடைய கேப்டனாக இருந்திருப்பாங்க. அப்போ இந்த கல்விக்குள்ளே போனாலே பாருங்க எவ்வளோ குளறுபடிகள் பற்றி நம்ம பேச வேண்டியது இருக்கின்றது. அப்போது இப்படி இருக்கிற சூழலில் தமிழ்நாடு நாள் என்பது வெறும் ஒரு நாளாக மட்டும் கிடையாது. அது தமிழர்களுக்கான ஆட்சியை ஒரு தமிழன் இந்த தமிழிடத்தில் ஆட்சி செய்ய வேண்டும், அதற்கான ஒரு காலம் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரு விருப்பம். விஜய் உட்பட தங்களை தமிழ் தேசியவாதியாக காண்பித்துக் கொள்ள முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த அரசியலுக்குள் வரவில்லை. முதல்ல குறைந்தபட்சம் அந்த அரசியல் கட்சியை ஒரு அரசியல் கட்சியாக அவர் மாற்றணும். இவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக பெரியார் திராவிடம் என்று உருட்டி வைத்திருக்கக்கூடிய அதே உருட்டில் போய் அவரும் சிக்காமல் மாறி தமிழர்களுக்கான அரசியலை செய்யுங்கன்றதான் நம்ம சொல்லக்கூடியது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.